ஒரு அடர்த்தியான காட்டுல ஜாய் ராய் அப்படிங்கிற ரெட்டு குரங்குகள் இருந்துச்சு. பெரியவன் ராய் ரொம்பவும் நல்லவன். அவன் காட்டுல இருக்கிற எல்லா விலங்குகள்கிட்டயும் நல்லபடியா நடந்துகிட்டு ஒரு மரியாதையான வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருந்தான். ராய் எப்பவுமே சிகப்பு நிறத்துல ஸ்கார்ஃப போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா சின்னவன் ஜாய் மட்டும் அவங்க அண்ணனுக்கு அப்படியே முழுசா வேறையா இருந்தான். காட்டுல இருக்கிற எல்லா விலங்குகள்கிட்டயும் எப்பவுமே ஏதாவது ஒண்ணு சொல்லி அவங்க எல்லாரையும் கஷ்டப்படுத்தி சில நேரத்துல அவங்க கிட்ட இருக்கிற சாப்பாட்டையும் அவன் திருடி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். ஜாய் எப்பவுமே நீல நிறத்துல ஸ்கார்ஃப் போட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஜாய் இப்படி பண்றதெல்லாம் தெரிஞ்சாலும் கூட ராய் ஜாயை எப்பவுமே எதுவுமே சொன்னதில்ல. எல்லாரும் ஜாய் பத்தி ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணாலும் கூட அத ராய் எப்பவுமே நம்பவே மாட்டான். ஒரு நாள் காட்டுக்கு ராஜாவான சிங்கராஜா ராய குகை கிட்ட வர சொல்லி இப்படி சொல்லுச்சு. ராய், உன்னுடைய தம்பி நடந்துக்கிறது எதுவுமே சுத்தமா சரியில்லை. ஒரு காலத்துல கொடூரமான மிருகங்களுக்கு பயந்துதான் விலங்குகள் வெளியே வராம இருந்துச்சு. ஆனா இப்போ உன் தம்பியோட சேட்டைக்கு பயந்து யாரும் வெளியில வரவே மாட்டேங்கிறாங்க. சிங்கராஜா, நீங்க என்னுடைய தம்பிய தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அவன் எப்பவும் எந்த தப்புமே செய்ய மாட்டான். ஏதோ சும்மா விளையாட்டா ஏதாவது விளையாடிக்கிட்டு இருப்பான். அது போய் இவங்க எல்லாரும் தப்பா நினைச்சிருக்கலாம் இல்லையா? அப்படின்னா நீ என்ன சொல்ல வர ராய்? நான் எதை பத்தி விசாரிக்காம உன்கிட்ட பேச உன்னை கூப்பிட்டிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறியா? நான் அப்படி சொல்ல வரல சிங்கராஜா. சரி போது, எதுவும் பேசாத. உன்னை பத்தி கேள்விப்பட்டு உன்னுடைய முகத்துக்காக இந்த ஒரு தடவை நான் உன் தம்பிய மன்னிச்சு விடுறேன். இன்னொரு தடவை மறுபடியும் அவன் இந்த மாதிரி ஏதாவது பண்ணா அப்படின்னு யாராவது என்கிட்ட சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் நல்லா இருக்காது. அப்படி சொல்லி சிங்கராஜா அங்கிருந்து அதோட குகைக்குள்ள போயிடுச்சு. அப்படி சிங்கராஜா ராய திட்டினதுனால ராய்க்கு கோவம் வந்துச்சு. அதனால இத்தனை நாளா ஜாய் என்ன பண்ணாலும் சகிச்சுக்கிட்ட ராய் வீட்ல இருக்கிற ஜாய் கிட்ட கோவமா போச்சு. ஜாய், நேத்து நீ காட்டுல ஏதாவது குறும்புத்தனமோ இல்ல ஏதாவது திருட்டுத்தனமோ செஞ்சியா? இல்லையே, நேத்து நாள் முழுக்க நான் வீட்ல தானே இருந்தேன் அப்படின்னு ஜாய் பொய் சொல்லுச்சு. அதனால ராய்க்கு ஜாய் மேல கோவம் வந்து அன்னையில இருந்து ஜாய் கிட்ட பேசுறதையே விட்டுட்டு அதை காட்டு விட்டு வெளியில போயிடுச்சு. அப்படி கோவத்துல போகும்போது செவுத்துல மாட்டிருந்த சிகப்பு ஸ்கார்ஃபை எடுத்து போட மறந்து தப்பா ஜாயோட நீல ஸ்கார்ஃபை எடுத்துட்டு போயிடுச்சு. அப்போ நீல நிற ஸ்கார்ஃப போட்டிருக்கிற குரங்க பார்த்ததுமே எல்லா விலங்குகளும் பயந்து ஓடுச்சு. அதனால ராய்க்கு தம்பி மேல சந்தேகம் வரவும் ஆரம்பிச்சுது. அப்படி இன்னும் கொஞ்ச தூரம் மாம்பழ தோட்டத்துக்கு போகும்போது அங்க இருக்கிற ஓநாய்கள் எல்லாமே ராய தாக்க ஆரம்பிச்சுதுங்க. அப்ப ராய், நிப்பாட்டுங்க, என்ன எதுக்காக தாக்க பாக்குறீங்க? நான் என்ன தப்பு பண்ணேன்? அப்படி ராய் கேட்டப்போ அந்த ஓநாய் கூட்டத்துல இருக்கிற ஒரு ஓநாய், எங்க முதலாளியோட தோட்டத்துல இருக்கிற மாம்பழத்தை திருடினா உன்னை யாராவது சும்மா விட்டு வைப்பாங்களா? இப்பவே உன்னை மரத்துல கட்டி போட்டு எங்க சிங்கராஜா கிட்ட போய் சொல்லிடுறோம் அப்படி சொல்லி அந்த ஓநாய்கள் சிங்கராஜாவை பார்க்க போனாங்க. இப்படி இருக்கும்போது இந்த பக்கம் சிகப்பு ஸ்கார்ஃப போட்டுக்கிட்டு காட்டுக்குள்ள போன ஜாய் கிட்ட எல்லாரும் ராய் அப்படின்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷமா ஜாய் கிட்ட பேசினாங்க. அது மட்டும் இல்ல, எல்லாருக்கும் ராய் ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால சாப்பிட நிறைய பழங்களையும் கொடுத்தாங்க. அத பார்த்ததுமே ஜாய்க்கு ரொம்பவே ஆச்சரியமாயிடுச்சு. அதனால அதுவும் தன்னுடைய அண்ணன் மாதிரியே நல்ல வாழ்க்கைய வாழணும் அப்படின்னு நினைச்சுது. அதனால முதல்ல மன்னிப்பு கேட்டுடலாம் அப்படின்னு ஜாய் ராயை தேடிக்கிட்டு போச்சு. அதுக்குள்ள அந்த மாந்தோப்புல ராய கட்டி போட்டு அவனை அடிக்கவும் ஆரம்பிச்சாங்க. அத பார்த்து ஜாய் பயந்து போய் உடனே பக்கத்துல போய், நிப்பாட்டுங்க, எங்க அண்ணன் ராய அடிக்காதீங்க, உங்க மாந்தோப்புல மாம்பழம் திருடினது நான் தான், அவன் கிடையாது அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் குத்தத்தை ஒத்துக்கிட்டான். அப்போ அங்க வந்த சிங்கராஜா இப்படி சொல்லுச்சு, பாத்தியா ராய், இப்பவாவது உன் தம்பிய பத்தி தெரிஞ்சுக்கிட்டியா? காட்டுல இருக்கிற எல்லாருக்கும் தொந்தரவு கொடுத்தது மட்டும் இல்லாம சின்ன சின்ன திருட்டுத்தனமும் அவன் பண்ணிருக்கான்றது இன்னைக்கு அவன் வாயால உன் கண்ணு முன்னார அவனே ஒத்துக்கிட்டு இருக்கான். நான் இப்போ நம்புறேன் மகாராஜா, நீங்க சொன்னது உண்மைதான். நீங்க சொன்னதுனாலதான் அவனுடைய ஸ்கார்ஃப நான் போட்டுட்டு வந்தேன். அப்பதான் என் தம்பி எப்படி நடந்துக்கிறான் அப்படிங்கறது எனக்கு தெரியும்னு நீங்க தான் சொன்னீங்க அப்படின்னு ராய் சிங்கராஜாவுக்கு முன்னாடி வெக்கப்பட்டு தலைகுனிஞ்சு நின்னான். அப்ப அதை பார்த்து ஜாய் அவன் செஞ்ச தப்ப புரிஞ்சுக்கிட்டு தண்டனைய அனுபவிக்க முன்னாடி வந்து நின்னான். ஆனா ஒருத்தங்க திருந்தணும்னா ஒரு வாய்ப்பு கொடுத்தாகணும் அப்படின்னு சிங்கராஜா ஜாய்க்கு எந்த தண்டனையுமே கொடுக்கல.